வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். எடப்பாடிக்கு எதிராக மாறிய அதிமுக கட்சி திணறும் இபிஎஸ் திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது அதிமுகவில் என்னதான் உட்கட்சி விவகாரம் ஒரு பக்கம் நடந்து கொண்டிருந்தாலும் கூட அதிமுகவை எப்படியாவது ஜெயிக்க வைத்து விட வேண்டும் என்ற ஒரு சில பிளான்களையும் போட்டு கூட்டணிகளையும் அதிரடியாக பிரச்சார பயணத்துக்கு எடுத்து சென்று கொண்டு தற்பொழுது பிரச்சாரத்தின் போதே இன்னொரு கூட்டணியை இழுக்கும் முடிவில் எடப்பாடி பழனிசாமி களமிறங்கி இருப்பது தமிழகத்தில் பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் தமிழகத்தில் கிட்டத்தட்ட சூறாவளி பயணத்தை மேற்கொண்டிருக்கும் எடப்பாடி பழனிசாமி தற்பொழுது தமிழகத்தில் கிட்டத்தட்ட முக்காவாசி தமிழகத்தை சுற்றி வந்து விட்டார். இன்னும் ஒரு சில இடங்கள் மட்டுமே வந்து செல்லக்கூடிய நிலையில் இருக்கிறார். அதன் தொடர்ச்சியாக வந்து இதுதான் எடப்பாடி பழனிசாமி வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவுடன் அதிமுக கூட்டணி அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருந்தாலும் கூட அந்த கூட்டணி கட்சிகளுடன் சென்று கொண்டிருக்கிறார். ஆனால் அவர் இந்த கட்சியை விட தவெகவை தன் பக்கம் இழுத்து தமக்கான ஆதரவை திரட்டி பெரும் விதத்தில் வெற்றி மகுடத்தை சூட வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் எடப்பாடி பயணித்துக் கொண்டிருக்கிறார். ஆகவே சமீப காலமாகவே அவர் செல்லும் பிரச்சாரத்தில் தவெக கொடி, அதாவது அதிமுக கொடியை விட தவெக கொடி அதிகமாக பரவுகிறது. எங்கு பார்த்தாலும் அவரை சுற்றி பார்த்தால் தவெக கொடியாக இருக்கிறது. அதை அவர் வரவேற்கிறார், ஆதரிக்கிறார். இதன் தொடர்ச்சியாக கூட்டணியை அவர் ஆதரிக்கிறார் என்றே கூறலாம். ஆனால் தவெக தரப்பிலிருந்து எந்த ஒரு பதிலும் இன்னும் கிடைக்கவில்லை. இதன் தொடர்ச்சியாக இது ஒரு பக்கம் இருந்தாலும் இதையெல்லாம் தாண்டி கட்சிக்குள் ஒரு பலம் இருக்கிறது. அந்த பலத்தை இழந்து கொண்டிருக்கிறது அதிமுகவின் எடப்பாடி தலைமை அப்படின்னு தான் சொல்லப்படுகிறது. ஏன்னா கட்சி பலம் என்பது சீனியர்கள் சீனியர்கள் இல்லாத கட்சி மிகவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. அதாவது இதுக்கு முன்னாடி அதிமுகவில் சசிகலா, டிடிவி தினகரன், ஓபிஎஸ் போன்ற முக்கிய புள்ளிகள், அன்வர் ராஜா, மைத்ரேயன் என பல முக்கிய புள்ளிகள் இருந்தார்கள். அவர்களெல்லாம் இப்பொழுது அதிமுகவில் இல்லை. அதனாலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில சிக்கல் இருக்கிறது. இப்பொழுது சமீபத்தில் செங்கோட்டையன் கூட. ஸோ இது போன்ற முக்கியமான புள்ளிகள் ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தராக வெளியே போக போக இன்னும் இருக்கக்கூடியவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே போகக்கூடிய ஒரு சூழலுக்கும் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். இப்பொழுது கூட அதிமுகவில் இருக்கக்கூடிய ஒரு சில மாஞ்சிக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவில் இருக்கிறது பிடிக்காம அதாவது வேண்டா வெறுப்பாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களும் பார்ப்பார்கள். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் கட்சி, அதாவது தேர்தலுக்கு ஒரு ஆண்டு, அதாவது ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி வரைக்கும் பார்ப்பாங்க. அதாவது கூட்டணியெல்லாம் எல்லாம் உறுதி பண்ணுற சமயம் வரைக்கும் பார்ப்பாங்க. அப்படியும் அப்போ கூட இதே நிலைமை நீடிச்சிச்சுன்னா கண்டிப்பாக வந்து எடப்பாடிக்கு எதிராக அவர்கள் மாறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது கட்சியை விட்டு விலகி வேறொரு கட்சிக்கு போய் வந்து பார்த்தீங்கன்னா அவர்களுடைய ஆதரவை கொடுத்து அந்த கட்சியை வெற்றி பெற செய்யக்கூடிய ஒரு நிலைக்கும் அவர் இருப்பாங்க. அப்படியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில மாஞ்சிக்கள் இருக்காங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா கட்சி வந்து அந்த அந்த அளவுக்கு மோசமான நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் எடப்பாடி என்ன செய்ய போகிறார். பெரும் சிக்கலில் சிக்கி தவிக்கப் போகிறார்களா, இல்லை என்றால் வேறு ஏதேனும் மாற்றங்களை கொண்டு வரப்போகிறார்களா என்பதை பொறுத்து வந்து பார்க்கலாம். மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.